கருணை மழை பொழியும் கர்ப்பகத்தை கருகாவூரில் காண வாரீர். கர்ப்பரக்ஷாம்பிகை, கர்ப்பத்தை காக்கின்ற அம்மன். பல பேர் கேள்விப்பட்டிருக்கலாம், பல பேர் என்ன என்று தெரியாதிருக்கக்கூடும். வாருங்கள், தெரியாதவர்கள் அறியாதவர்கள் கேளுங்கள். கேட்டுவிட்டு அம்மனை காண வாரீர். திருக்கலாவூர் என மக்களால் பொதுவாக அழைக்கப்பெறும் இத்தலம் மாதவிவனம், முல்லைவனம், திருகருகாவூர், கர்ப்பபுரி என்று பல பெயர்களால் அழைக்கப்படுகிறது. மாதவி முல்லை கொடியை தல விருட்சமாக கொண்டுள்ளதால் மாதவிவனம், முல்லைவனம் என்றும், கரு கா ஊர், கரு தாயின் வயிற்றில் உள்ள குழந்தை கருவை காத்த காக்கின்ற ஊர். இந்த ஊர் கருகாவூர் என பெயர் பெற்றது. வற்றாத நீரும் வளம் கொலிக்கும் காவிரியும் முற்றாத வாழைமுகம் பார்க்கும் கொள்ளிடமும் வெண்ணாற்றிடை உயர்ந்த வீரத்தமிழ்ச் சுவையும் கண்ணார காண்கின்ற கன்னித் தமிழகமாய் சோழ பெருநாட்டில் காவிரி தென்கரை தலங்களில் சிறப்பு வாய்ந்த பிரார்த்தனை தலமாக விளங்கி வருவது கருகாத்த நாயகி உடனுறை முல்லைவனநாத சுவாமி திருக்கோயிலாகும். இத்திருக்கோயிலில் சுவாமி, விநாயகர், நந்தி மூவரும் சுயம்பு மூர்த்திகளாகும். சுவாமி கோயில் பின்புறம் லிங்கோத்பவர் இருக்கும் குடவரையில் அர்த்தநாரீஸ்வரர் அமைந்து இருப்பதும் சிறப்பாகும். இத்தலத்தின் தலவிருட்சம் முல்லைக்கொடி. எனவே இத்தலத்து இறைவன் பெயர் முல்லைவனநாதர் என்று அழைக்கப்படுகிறார். நேருக்கு நேராக அமைந்த ஒரே நாளில் தரிசிக்க வேண்டிய பஞ்சாராண்ய தலங்களில் முதலிடம் பெற்ற தலம் திருகருகாவூர். இத்தலத்து இறைவன் முல்லைவனத்தில் எழுந்தருளியுள்ளதால் மாதவீவரேஸ்வரர் என்றும் முல்லைவனநாதர் என்றும் மகப்பேறு அளிப்பதால் கர்ப்பபுரீஸ்வரர் என்றும் அழைப்பர். முல்லைவனநாதர் என பெயர் பெற்ற ஈசன் தாயின் வயிற்றில் கொடுத்த கருவுக்கு உயிர் கொடுத்ததும் கருவை சிதையாமல் காக்கும் கருகாத்த நாயகி கர்ப்பரக்ஷாம்பிகை அம்மன் திருவருள் திறம் மிக்கதாய் இங்கே கோயில் கொண்டிருக்கிறது. எல்லா நலன்களும் நல்கி வாழ்வில் தோன்றாத துணையாக இருந்து இத்தலத்தில் கருணை மழை பொழியும் கர்ப்பகத்தை ஒருமுறை வணங்கி வாழ்வில் எல்லா நலமும் பெற கருகாவூர் வாரீர். இக்கோயிலின் புராண மகிமை. முன்காலத்தில் முல்லைவனம் என்ற இத்தலத்தில் கௌதமர், கார்கேயர் என்று இரண்டு முனிவர்கள் தவம் செய்து வந்தனர். நித்துருவரும் வேதிகையும் தவம் செய்து வந்த முனிவர்களுக்கு பணிவிடை செய்து வந்தனர். அவர்கள் நமக்கு குழந்தை இல்லையே என்ற குறையை முனிவர்களிடம் கூற, முல்லைவனத்தில் எழுந்தருளியுள்ள இறைவனையும் இறைவியையும் வேண்டியது கிடைக்கும் என்று உபதேசித்தனர். அவ்வாறே நித்துருவரும் வேதிகையும் முல்லைவனநாதரை இறைவியையும் வணங்கினர். அதனால் அவர்களுக்கு மனமகிழ்ந்து மகட்பேறு உண்டாயிற்று. வேதிகை கருவிற்றிருந்தபோது கணவர் இல்லாமல் தனித்து இருந்த சமயம் கர்ப்பாவஸ்தையால் சுய நினைவிழந்து மயக்கமுற்றிருந்தபோது ஊத்துவபாதர் என்ற முனிவர் வந்து பிச்சை கேட்க, மயக்கமுற்றிருந்தபடியால் வேதிகையால் முனிவருக்கு பிச்சையிட முடியவில்லை. அது அறியாத முனிவர் சாபமிட வேதிகையின் கரு கலைந்தது.
வேதிகை அம்மாளிடம் பிரார்த்தனை செய்து முறையிட அம்பாள் கர்ப்பரக்ஷியாகத் தோன்றி கலைந்த கருவை ஒரு குடத்துள் ஆவகனம் செய்து குழந்தை உருவாகும் நாள் வரையிலும் வைத்து காப்பாற்றி நைத்துருவன் என்று குழந்தையாக கொடுத்தாள். இறைவியின் அருள் மகிமையைக் கண்டுணர்ந்த வேதிகை இனி இத்தலத்தில் கர்ப்பரக்ஷாம்பிகையாகவே எழுந்தருளி உலகத்தில் கருத்தரித்தவர்களுக்கும் கருவை காப்பாற்ற வேண்டுமென்று பிரார்த்திக்க அம்பாள் அவ்வாறே அருள் பாலித்தாள். அது முதற்கொண்டு இத்தலத்திற்கு திருகருகாவூர் என்றும் அம்பாளுக்கு ஸ்ரீ கர்ப்பரக்ஷாம்பிகை என்றும் பெயர் வழங்கி வரலாறாயிற்று. குழந்தை நைத்ருவனுக்கு தாய்ப்பால் இல்லாதபடியால் அம்பாள் காமதேனுவை அனுப்பி பால் கொடுக்கச் செய்தாள். காமதேனு தன் கால் குளம்பினால் கீறவும் பால் குளம் தோன்றியது. அது ஆலயத்திற்கு முன்புறம் ஸ்ரீரகுண்டம் என்று இன்றும் இருந்து வருகிறது. எனவே தான் இத்தலத்து நாயகியை நினைத்து வணங்கினால் கரு உண்டாகிறது, கரு நிலைக்கிறது, சுகப்பிரசவம் ஏற்படுகிறது. இங்கு எழுந்தருளியுள்ள அருள்மிகு முல்லைவனநாதர் சுயம்பு லிங்கமாகவும் லிங்கம் புற்று மண்ணினால் ஆகியதாகும். எனவே சுவாமிக்கு புனுகு சட்டம் மட்டுமே சாத்தப்படுகிறது. லிங்கத் திருமேனியில் முல்லைக்கொடி படர்ந்திருத்தமைக்கான வடுவை இன்றும் காணலாம். தீராத நோயுடையவர்கள் சுவாமிக்கு புனுகுச் சட்டம் சாத்தி தம் நோய் நீங்க பெற்று வருகிறார்கள். இது இன்றளவும் நடைபெற்று வரும் கண்கூடான உண்மையாகும். இம்மூர்த்தி இப்பகுதியில் வாழ்ந்த ஓர் இசைப்புலவன் ஒருமுறை தன்னை அழைத்தபோது அவனுடைய இசைக்கு மகிழ்ந்து காட்சியளித்தார் என்பது சிறப்புச் செய்தியாகும். அந்த பாவனன் பெயர் வரலாறு தற்காலத்தில் அறிய முடியாத ஒன்றாக உள்ளது. மேலும் இம்மூர்த்தியை மலர் மாலை சாத்தி வழிபாடு செய்வதே சிறப்பான வழிபாடாகும். இப்பெருமானுக்கு முல்லை மலர் மிகவும் விசேஷமானது. மலர் வழிபாடு செய்வது சிறந்த பலன் அளிக்கும். திருகருகாவூர் பெருமானுக்கு திருமுழுகு காட்டி செய்வது கிடையாது. செம்பொன் ஜோதியாகவும் அமுத திருமேனியாகவும் சுயம்பு திருமேனியாகவும் திகழ்வதால் திருமுழுக்காட்டு தேவையில்லை. காண்பவர்களுடைய மனதிலுள்ள குற்றங்கள் நீங்கும். திருக்கருகாவூர் பெருமானை ஞானசம்பந்தர் அத்தர் என்றும் அமுதர் என்றும் அழகர் அடிகள் ஐயர் ஈசர் எந்தை அண்ணல் அத்தர் என்றும் அழைக்கிறார். பக்தர்கள் இங்கு இம்மைக்குரிய செல்வங்கள் பதினாறையும் மறுமைக்குரிய திருவடிச் செல்வத்தையும் பெறலாம். பல ஆண்டுகள் குழந்தை பேறு இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியம் பெறவும், திருமணம் கூடிவராத பெண்களுக்கு விரைவில் திருமணம் கூடிவரவும் அன்னை கருகாத்த நாயகியை வேண்டி நெய்யினால் படிமெழுகி அம்மன் பாதத்தில் வைத்து மந்திரிக்கப்பட்ட நெய்யினை நாற்பத்தெட்டு நாட்கள் உண்டு வந்தால் குழந்தை பேறு கிட்டும் என்பது கண்கூடு. மேலும் கருவுற்ற பெண்கள் இத்தலத்து இறைவி கருகாத்த நாயகியை வேண்டி விளக்கெண்ணெய் மந்திரித்து வயிற்றில் தடவினால் கரு காக்கப்படுவதுடன் சுகப்பிரசவம் ஆவதும் உண்மை நிகழ்வுகளே.
புத்திரபாக்கியம் முற்பிறவிகளில் செய்த நற்செயல்களின் பலனாக மட்டுமே கிடைக்கக்கூடியது. எனவே கர்ப்பரக்ஷாம்பிகை சன்னதியில் வியாழக்கிழமைகளில் நெய் தீபம் ஏற்றி வந்தால் வம்சதோஷம் நீங்கி புத்திரபாக்கியம் கிடைக்கும் என்பது திண்ணம். தங்கத்தொட்டில் பிரார்த்தனை. குழந்தை வரம் வேண்டுபவர்களுக்கும் குழந்தை பேறு பெற்றவர்களுக்கும் நாட்டிலேயே முதன் முறையாக தங்கத்தொட்டில் பிரார்த்தனை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. குழந்தை இல்லாத தம்பதியர் அம்பாள் பாதத்தில் உள்ள ஸ்கந்தரை தங்கள் முந்தானையில் ஏந்தி அதனை தங்கத் தொட்டிலில் இட்டு அம்பாள் சன்னதியை வலம் வந்து விரைவில் குழந்தை பாக்கியம் பெற அம்பாளை பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். குழந்தை பாக்கியம் பெற்றவர்கள் அம்பாள் அருளால் பெற்ற குழந்தையை தங்கத் தொட்டிலில் இட்டும் தங்கள் பிரார்த்தனையை நிறைவேற்றிக் கொள்ளலாம். தமிழில் ஒரு பழமொழி இருக்கிறது. குழந்தை வரமும் மழை பொழியும் வரமும் கடவுள் ஆசிர்வாதம் பொழிந்தால் மட்டுமே கிடைக்கும். அது மனித உணர்வுகளுக்கு அப்பாற்பட்டது. ம், எவ்வளவு உண்மை இது! கடவுளை மனமுருகி பிரார்த்தனை செய்தால் நம்முடைய குழந்தை வரம் நிச்சயமாக கிடைக்கும். திருக்கருகாவூர். இந்த கோவில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் பாபநாசம் வட்டத்தில் காவிரி வெட்டாறு கரையில் அமைந்து உள்ளது. கர்ப்பரக்ஷாம்பிகை. கர்ப்பம் என்றால் கருப்பை, ரக்ஷா என்றால் பாதுகாப்பு, அம்பிகை என்றால் அம்மன், பார்வதியின் உருவம். தன் கர்ப்பத்தை காத்து அருள்வாய் தாயே என்று கூறும் விதமாகவே கூறப்படுகிறது. அம்மன் கர்ப்பத்தை மட்டும் காப்பவள் அல்ல, குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியமும் அருள்வாள். திருக்கருகாவூரில் கர்ப்பரக்ஷாம்பிகையை காண வாரீர்.